கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 20வது அதிகாரம் அதனுடைய 24வது வார்த்தையில் இப்படி பார்க்கிறோம். ஆகிலும் அவைகளில் ஒன்றை குறித்தும் கவலைப்படேன், என் பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன், என் ஓட்டத்தை சந்தோஷத்தோட முடிக்கவும் தேவனுடைய கிருபையின் சந்தோஷத்தை பிரசங்கம் பண்ணும்படிக்கு நான் கர்த்தராகிய இயேசுவினிடத்தில் பெற்ற ஊழியத்தை நிறைவேற்றவுமே விரும்புகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே பவுல் இது சொல்ல காரணம், என் ஓட்டத்தை நான் சந்தோஷமாக ஓடுவேன் என்று சொல்ல காரணம், ஆவியானவர் பவுலோடு சொல்லுகிறார், எருசலேமில் நீ உபத்திரப்படணும், அங்கே போகணுன்னு. சபையாருக்கும் அது வெளிப்பட்டு அவர்களும் சொல்லுகிறார்கள், நீ எருசலேமுக்கு போண்டா, அங்கே உபத்திரப்படுவேன் என்று சொல்லி. ஆனாலும் அவர் சொல்லுகிறார், நான் ஆவியிலே கட்டப்பட்டவனாய் நான் எருசலேமுக்கு போகிறேன், அங்கே என்ன நடக்கிறது என்று எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு உபத்திரவம் வரும் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லுகிறார். அது அவர் சொல்லுகிறார், நான் அவை ஒன்று கொடுத்து ஒன்றும் கவலைப்படேன், ஆனால் என் பிராணனையும் நான் அருமையாக நான் எண்ணேன், ஆனாலும் என் ஓட்டத்தை கர்த்தர் கொடுத்த வேலையை நான் பூரணமாக படுத்த வேண்டும், அது ஆண்டவரை பற்றி நான் பிரசங்கம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இன்றைக்கு பலரும் ஊழிய பாதையிலே பல கிராமங்களில் வட இந்தியாவில் போகிறதுக்கு பயப்படுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், எப்பொழுது உபத்திரவம் வரும் என்று அவர்களுக்கு தெரியாது. அதே மாதிரி தான் ஊழியத்தின் பாதையில் இருக்கும் பொழுது எப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு உபத்திரவங்கள் வருகிறது என்று அவர்களுக்கு தெரியாததுனால அவர்கள் ரொம்ப பயப்பட்டு போய் இருக்கிறார்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே பவுல் என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், கட்டுகளும் உபத்திரங்களும் வரும் என்று தெரியும் என்று. அதனால் பிரியமான தேவனுக்கென்று நாம் வாழும் பொழுது சத்துருடைய கரங்களிலிருந்து நமக்கு பயங்கரமான உபத்திரவங்கள் வரதான் செய்யும், மனுஷரிடத்திலிருந்து உபத்திரவங்கள் வரதான் செய்யும். ஆனாலும் கர்த்தர் நம்மை ஏற்பிச்சிருக்கிற வேலை எவ்வளோ கஷ்டத்தில் ஆனாலும், எவ்வளோ வேதனையில் ஆனாலும், எவ்வளோ இழப்புகளில் ஆனாலும் அந்த ஒரு ஊழியத்தை முடிக்கணும் அப்படின்னுள்ள ஒரு எண்ணம் நம்முடைய இருதயத்தில் வேணும். ஏனென்று சொன்னால், நம்ம இந்த உலகத்தினுடைய கஷ்டப்பாடுகளுக்கெல்லாம் பிரதிபலன் பரலோகத்தில் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். ஆனால் நாம் வேலையை திகைக்காமல் போனால் அங்கே ஒன்றும் கிடைக்காது. அதனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளுடைய கர்த்தருடைய வேலையை திகைக்க வேண்டிய கிருபையையும் பாக்கியத்தையும் அதனுடைய திட நம்பிக்கையும் கர்த்தர் தருவார். அதனால் ஒருவேளை ஊழிய பாதையில் உள்ள கஷ்டமாக இருக்கலாம், இல்லைன்னா விசுவாசிகளாக இருக்கிறவங்களுக்கு குடும்பத்திலே வருகிற கஷ்டங்களாக இருக்கலாம். எதுவானாலும் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற அந்த ஒரு கஷ்டத்தை கர்த்தர் சொல்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரை தான் நாம் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த உபத்திரமும் நம்மை மேற்கொள்ள விடாமல் நம் தைரியத்தோடு விசுவாசத்தோடு இந்த பவுல் போனது போல அதனால் உபத்திரவம் வரும் என்று அறியலாம், ஆனாலும் நான் கர்த்தருக்கு வேண்டி நான் ஓடுவேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நொடியும் கர்த்தருக்கு என்று ஓட கர்த்தர் நமக்கு கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே ஆண்டவரே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொருவரையும் உமது கரங்கள் தருகிறேன் ஆண்டவரே. உலகத்தில் உபத்திரவங்கள் உள்ளது போல ஆண்டவர் இந்த பிள்ளைகளோட வாழ்க்கையின் உபத்திரவங்களின் மத்தியில் கூட போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் இவர்களோடு கூட இருக்கிறபடியால் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, இவர்களுக்கு வேண்டிய சுகபலம் ஆரோக்கியத்தை தீர்க்காயுசை கொடுத்து ஆண்டவரப்பா இவர்கள் ஆண்டவரப்பா ஜீவிதத்தில் எப்பொழுதும் வெற்றி உள்ளவர்களாய் வாழும்படியாய் ஆண்டவர் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் இவர்களுக்கு கிருபை கொடுங்க ஆண்டவரே. எந்த உபத்திரவத்தை விட்டும் கலங்காமல் ஆண்டவரே பிராணனை கூட ஆண்டவரப்பா பெருசாக எண்ணாமல் கர்த்தருக்கென்று ஆண்டவரை ஊழியம் செய்ய ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.